பூரட நட்சத்திரத்தின் நட்சத்திர அதிபதி உலக மக்கள் அனைவருக்கும் சுகபோகமான வாழ்க்கையையும் தெளிவான அறிவையும் ஞானத்தையும் அழகையும் கற்பனை கலைகளில் நாட்டத்தையும் அளிக்கக்கூடிய அவரும் சரி உங்களுடைய ராசிநாதன் குரு பகவானும் சரி இப்போ நான்காவது இடமான சுகம் மற்றும் தாயார் ஸ்தானத்துக்கு போக போற சனி பகவானும் சரி உங்களுடைய ராசியில இருந்து தைரிய வீரிய ஸ்தானத்துக்கு வரப்போற ராகு பகவானும் சரி உங்கள் உங்களுடைய நட்சத்திரத்துக்கு உங்களுடைய ராசிக்கு உதவிகரமாக இருக்க சாதித்து காட்ட உங்களை கை பிடிச்சு தூக்கி விட பக்கவான இடத்துல பொசிஷன் ஆயிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம் பூராடம் நட்சத்திரத்தின் ஒன்று இரண்டு மூன்று மற்றும் நான்காம் பாதங்கள் தனுசு ராசியிலேயே வருதுங்க இந்த மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி நடக்கவிருக்கும் சனி பயிற்சியில இருந்து நீங்க பார்க்காத பல நல்ல விஷயங்களை பார்க்க போறீங்க கேட்காத ஏகப்பட்ட சுபமங்கள செய்திகளை கேட்க போறீங்க உங்களுடைய வாழ்க்கையில நீங்க ஒரு அடுத்த கட்டத்துக்கு போக போறீங்க அப்படின்னு சொல்லலாம் உண்மை உண்மையாலுமே சொல்றேன் தனுசு ராசிக்காரங்க முக்கியமா அந்த ராசியில இருக்கிற போராட நட்சத்திரக்காரர்கள் ஏகப்பட்ட பேர்கள் நம்ம கிட்ட போன் பண்ணி கேக்குறதுல சார் எங்களுக்கு உண்மையாலுமே ஏழர முடிஞ்சிடுச்சா முடிஞ்ச மாதிரியே தெரியலையே எல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணுலயே முடிஞ்சிச்சுன்னு சொன்னாங்க இருந்தாலுமே இன்னைக்கு வரைக்கும் அந்த அளவுக்கு நல்லா இல்லையே அப்படின்னு கேட்டிருக்கீங்க என்னங்க பண்றது என்னதான் ஏழரை முடிந்தாலும் வேலை நடந்தாலும் தொழில் ஓடினாலும் வருமானம் தர வேண்டிய சுகபோக வாழ்க்கையை தர வேண்டிய குரு பகவானும் சரி ராகு பகவானும் சரி உங்களுக்கு நல்ல இடத்துல இல்லங்க கூடவே உலக மக்கள் அனைவருக்கும் ஞானத்தை அளிக்கக்கூடிய கேது பகவான் அவரும் கெட்ட இடத்துலதான் இருந்தாரு உங்களுக்கு நல்லது செய்ய முடியாத ஒரு சூழ்நிலையில இருந்தாரு என்னதான் உங்களுடைய ராசி அதிபதி குரு பகவானாக இருந்தாலும் குரு பகவானாலேயுமே உங்களுக்கு நல்லதை பண்ண முடியாத மாதிரியான ஒரு சூழ்நிலையில கடந்த காலங்கள் எல்லாமே போச்சு அப்படின்னு சொல்லலாம் குறிப்பா போன பத்து வருஷம் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இருந்தே உங்களுடைய வாழ்க்கையில உற்சாகமே இல்லாம எதையுமே சாதிக்க முடியாம செய்யாத தவறுக்கு கெட்ட பேர் வாங்கிக்கிட்டு இருந்த இந்த மூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த சனி பயிற்சி அட்டகாசமாக இருக்க போது நிறைய பேர் பண்ணி கேக்குறதுல குருஜி நம்மளுக்கு ஏதோ அர்த்தாசிரமம் வர அது ரொம்ப பிரச்சனை கொடுக்குமாமே அப்படின்னு கேட்டிருக்கீங்க கட்டாயமா உங்களுக்கு உங்கள் ராசிக்கு உங்கள் நட்சத்திரத்துக்கு அர்தாஷிரமம் எந்த பிரச்சனையுமே கொடுக்காதுங்க கூடவே குரு பகவான் உங்களுக்கு சப்போர்ட் இடத்துக்கு வந்துட்டாரு அவர் வேலை கிடைக்கல அப்படின்னு

அதன் மூலமா பணம் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்கு நிறைய பேருக்கு வெளிநாட்டுல இருந்து நல்ல செய்திகள் எல்லாமே வரும் வேலை விஷயமா இருக்கலாம் படிக்கிற விஷயமா இருக்கலாம் தொழில் விஷயமா இருக்கலாம் வெளிநாட்டுல அச்சடிச்ச பணம் உங்களுடைய அக்கௌண்ட்டுக்கு வரத்துக்கான வாய்ப்புகள் இந்த காலகட்டத்துல தாராளமா இருக்கு ஏராளமா இருக்கு முக்கியமாக இவர்களுடைய வாழ்க்கையில சின்ன வயசுல இருந்த ஏகப்பட்ட கனவுகள் சுமந்துகிட்டு வாழ்ந்துகிட்டு இருப்பீங்க என்னதான் நிறைவேற்றிக்காம நம்ம குடும்பத்துக்காக நம்ம குட்டிகளுக்காகவே வாழ்க்கையை ஓட்டி இருப்பாங்க உண்மையான இந்த நட்சத்திரக்காரர்கள் சம்பாதிக்கிற பணத்துல நல்ல ட்ரெஸ் எடுத்து போட்டு நல்ல சொகுசான காரை வாங்கி பைக்க வாங்கி நல்ல விலை உயர்ந்த செல்போனை வாங்கி யூஸ் பண்ணாங்களா மிகப்பெரிய கேள்விக்குறிங்க நம்ம சந்தோஷமா இருக்கிறத விட நம்ம குடும்ப சந்தோஷமா இருக்கணும்னு சொல்லிட்டேன் ஓடி ஓடி உழைக்கிற நட்சத்திரத்துல ராசியில ஒரு முக்கியமான ராசி இந்த ராசிங்க முக்கியமா இந்த ராசிக்காரர்களுக்கு வீட்டுல அம்மா அப்பா அண்ணன் தம்பி தங்கச்சி அக்கா சகோதரிகள் சொந்தக்காரங்க நண்பர்கள் அப்படின்னு சொல்லிட்டு யாருக்கு எந்த பிரச்சனை இருந்தாலுமே முதல் ஆளா போய் இறங்கி நின்னு தட்டி கேட்கறதும் சரி நல்ல விஷயங்களை செஞ்சு கொடுக்கறதும் சரி இவங்களை அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாதுங்க உண்மையாலுமே இந்த நட்சத்திரக்காரர்கள் நிறைய பேர் நம்ம கிட்ட கேட்ட அடுத்த கேள்வி சொந்தமா ஒரு வீடு இல்லங்க வலையா இருந்தாலும் தனி வலையா இருக்கணும் அப்படின்னு சொல்லி நான் ஆசைப்படுறேன் அதற்காக வாய்ப்பு இருக்கான்னு கேட்டிருக்கீங்க இந்த காலகட்டத்துல குரு பகவானுடைய பார்வையால சொந்த வீடு வாங்குறதுக்கு சொந்த நிறம் வாங்குறதுக்கு சொந்த மனை வாங்குறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு நீங்க ட்ரை பண்ணி பாருங்களேன் முக்கியமா நீங்க ஒரு வீட போய் பாருங்க இடத்த போய் பாருங்க அந்த இடத்துல இருக்க அந்த வாஸ்து புருஷன் உங்களை கூப்பிடணும் அந்த இடத்த நீங்க சொந்தமாக்கிக்கணும் நிறைய பேர் நான் பாத்துருக்கேங்க எக்கச்சக்கமா பணம் வச்சிருப்பாங்க கார் வச்சிருப்பாங்க சொந்த வீடு இருக்காது அவங்க இருக்கிற ஊர்ல வடகு வீட்லயே பல வருஷமா ஓட்டிட்டு இருப்பாங்க அவர்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்துல சொந்த வீடு அமையறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க முக்கியமா இவங்க எல்லாருக்குமே நல்லது செய்வாங்க எல்லாருக்குமே நல்லது செய்யணும்னு நினைப்பாங்க ஆனா இவர்களுக்கு யாருமே அந்த அளவுக்கு நல்லது செய்யறதில்ல நல்ல விஷயங்கள் எதுவுமே நடந்ததே இல்ல அப்படின்னு சொல்லலாம் பெருசா கிடைக்கிற மாதிரி இருந்தா கூட சின்னதா கிடைச்சிடும் நிறைய விஷயங்களை ஏமாந்து நம்பின நண்பர்களே முதுகுல குத்தி இருப்பாங்க பணம் விஷயத்தால நிறைய துரோகத்தை சந்திச்சிருப்பாங்க காதல்ல ஏகப்பட்ட மன கசப்பு ஏற்பட்டிருக்கும் இளமை பருவத்துல இருந்த முதுமை பருவம் வரைக்குமே ஏதாவது ஒரு உறவை நினைச்சு கஷ்டப்படுறதுல ஒரு முக்கியமான நட்சத்திரம் இந்த நட்சத்திரங்க முக்கியமா இந்த காலகட்டத்தில திருமணம் ஆகாதவர்களுக்கு நல்ல திருமணம் மனசுக்கு பிடிச்ச மணமகன் மனமகளுடன் திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு அந்த திருமணத்தால உங்களுடைய வீட்டுல சந்தோஷம் தாண்டாவம் ஆடும் அப்படின்னு சொல்லலாம் உங்களுடைய ஒட்டுமொத்த குடும்பமுமே குதூகலமா இருப்பாங்க இப்ப வரப்போகுதுங்க உங்களுடைய வாழ்க்கையில சுபமங்கல நிகழ்ச்சிகள் வரிசையா ஒன்னு ஒன்னா நடக்கும் திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்கும் காதல்ல பிரச்சனை இருந்தவர்களுக்கு காதல் கை கொடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு அந்த காதல் திருமணம் வரைக்கும் போய் முடியறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு இரு வீட்டாரின் திருமணம் நடக்கும் பேச்சுவார்த்தைகளை பேச்சுவார்த்தை இந்த காலகட்டத்தில் ஆரம்பிக்கலாம் முக்கியமா மே மாசத்துக்கு பிறகு வரப்போற குரு பயிற்சியில இருந்து உங்களுக்கு அட்டகாசமா இருக்குங்க ஏன்னா அந்த காலகட்டத்தில் குரு பகவான் ஏழாம் இடமான மனைவி மக்கள் சுய தொழில் கூட்டாளி ஸ்தானத்தை பாக்குறாரு குரு பகவான் ஏகப்பட்ட நல்ல விஷயங்களை உங்களுடைய வாழ்க்கையில கொடுக்க போறாருங்க அதனால ஜாலியா இருங்க சந்தோஷமா இருங்க அதை பத்தி நான் சீக்கிரமா போறேன் நம்ம சேனல இதுவரைக்கும் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும் நிறைய சூட்சமங்களை நான் சொல்றேன் அதை பண்ணுங்க வாழ்க்கையில ஜம்முன்னு இருக்கலாம் அந்த குரு பகவான் தான் சகல பாக்கிய பிராப்தி ரஸ்து அப்படின்னு சொல்ற அளவுக்கு ஏகப்பட்ட சுபமங்கல நிகழ்ச்சிகளை உங்க வீட்டுல கொடுக்க போறாரு அடுத்ததாக இருக்கிற ஒரு முக்கிய குழந்தை பிறக்கறதுங்க நிறைய தனுஷ் ராசிக்காரர்கள் முக்கியமா இந்த நட்சத்திரத்துல நம்ம கிட்ட கேட்டதுல ஒரு முக்கியமான கேள்வி கல்யாணம் ஆயிடுச்சு குருஜி ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷம் கூட ஆகுது ஏழ்ரை டைம்ல கல்யாணம் பண்ண ஏழரைக்கு முன்னாடியே கல்யாணம் பண்ணேன் ஆனா இன்னைக்கு வரைக்கும் எங்களுக்கு குழந்தை இல்ல டாக்டர் கிட்ட செக்கப் பண்ணிட்டோம் எல்லாமே நல்லா தான் இருக்கு எல்லாத்துக்கும் ஒரு காரண காரியம் இருக்கு அதுக்கான நேரம் வரும்பொழுது உங்களுக்கு நடக்கும் அப்படின்னு இருக்காங்க எப்ப நடக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம கிட்ட கேட்டிருக்காங்க உங்களுக்கு இந்த காலகட்டத்துல குழந்தைகள் பிறக்கறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குங்க ஏன்னா அந்த இடத்துல தான் குரு பகவான் பார்வை சனி பகவானும் அந்த விஷயத்துல எந்த பிரச்சனையும் கொடுக்க இல்ல சாதகமா தான் இருக்காரு இந்த காலகட்டத்துல குலதெய்வ நம்பிக்கை உங்களுக்கு வேணுங்க குலதெய்வ வழிபாட போடுங்க பொங்கல் வைங்க வேண்டிக்கங்க எனக்கு குழந்தை பிறந்த உடனே அடுத்த முறை உங்ககிட்ட வந்து பொங்கல் வைக்கிறேன் மாவேலுக்கு போடுறேன் அப்படின்னு வேண்டிக்கங்க வாழ்க்கையில கட்டாயமா உங்களுடைய குடும்பத்துல ஒரு புதிய நபர் இணையறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு நானும் உங்களுக்காக இந்த செகண்ட் இந்த நொடி வேண்டிக்கிறேங்க எதை பத்தியும் பயப்படாதீங்க தைரியமா இருங்க நல்ல விஷயங்கள் நிறைய நடக்க போது உண்மையாலுமே சொல்றேன் இந்த நட்சத்திரக்காரர்கள் கடந்த பத்து வருஷமாவே ஏகப்பட்ட கஷ்டங்களை அனுபவிச்சுட்டு வந்துட்டு தான் இருக்கிறாங்க குறிப்பா ரெண்டாயிரத்தி பதினஞ்சுக்கு பிறகே இவங்களுக்கு அந்த அளவுக்கு நல்லா இல்ல படிக்கிறதா இருக்கட்டும் வேலை தேடுறதா இருக்கட்டும் வேலை செய்யறதா இருக்கட்டும் தொழில் செய்யறதா இருக்கட்டும் காதல் செய்யறதா இருக்கட்டும் காதல் கல்யாணம் வரைக்கும் போகிறதா இருக்கட்டும் ஒருவேளை ஃபிக்ஸ் பண்ண கல்யாணம் நடக்குமா நடக்காதா அப்படின்னு ஒரு பயமா இருக்கட்டும் திருமணமே தள்ளி போறதா இருக்கட்டும் குழந்தை பிறக்கிறது தள்ளி போறதா இருக்கட்டும் வாடகை வீட்டிலேயே காலத்தை ஓட்டுறதா இருக்கட்டும் வாங்கின சொத்துல பிரச்சனையா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட கம்ப்ளைண்ட் இந்த நட்சத்திரத்துல இருந்து நம்மளுக்கு போன் பண்ணி நேரா வந்து மெசேஜ் மூலியமா பேசி இருக்கிறாங்க இந்த பயிற்சியில இருந்து ஒரு ஆறு மாசத்திலேயே நீங்க கொஞ்சம் ரிலாக்ஸா பீல் பண்ணுவீங்க இந்த நட்சத்திரத்துக்கு இதுவரைக்கும் எதெல்லாம் கிடைக்காம போச்சோ தடைப்பட்டுச்சோ அது எல்லாமே இப்போ அட்டகாசமா கிடைக்கும் ஒன் பை ஒன்னா வருஷ கட்டிட்டு வந்து நிக்கும் உங்களுக்கு கொடுக்கறதுக்காக பணப்புழக்கம் தாராளமா இருக்கும் நிறைய பேர் இந்த காலகட்டத்தில் வெளிநாட்டுக்கே போவாங்க வேற ஊருக்கு போயிட்டு வேலை செய்வாங்க வேற ஊர்ல சம்பாதிச்ச பணத்தை கொண்டு வந்து சொந்த ஊர்ல சொந்த நாட்டுல தொழில் தொடங்குவாங்க அப்படியே தொழில் தொடங்கினாலும் அந்த தொழில்ல சீக்கிரமாகவே நல்ல லாபத்தை பார்ப்பாங்க மாற்றங்கள் நிறைய நடக்குங்க உங்களுடைய வாழ்க்கையில வீடு மாறுறதா இருக்கலாம் வேலை மாறுறதா இருக்கலாம் வேற ஊருக்கே போறதா இருக்கலாம் தொழில புதுசா வேற ஏதாவது ஸ்டார்ட் பண்றதா இருக்கலாம் தொழில கரண்ட் ட்ரெண்ட்க்கு ஏத்த மாதிரி எந்த தொழில் பண்ணா சூப்பரா இருக்குமோ இல்ல செய்யற தொழில எதை இம்ப்ளிமெண்ட் பண்ணோம் அப்படின்னா லாபத்தை குவிக்க முடியுமோ

பயம் அந்த எண்ணங்களை எல்லாத்தையுமே தூக்கி தூர போடுங்க ஏன்னா இன்னும் கொஞ்ச நாள்லயே சூப்பரா வாழ போறீங்க நிறைய நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும் வாழ்க்கையில முன்னேறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே ஏன்னா என்கிட்ட பார்த்ததுல நீங்க சொன்னதுல ஒரு முக்கியமான விஷயம் வாய்ப்புன்றதே கிடைக்கவே மாட்டேங்குது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியே கிடைக்க மாட்டேதுங்க என்கிட்ட நிறைய திறமைகள் இருக்கு அதை வெளியில காட்டணும் சொல்லி நினைக்கிறேன் ஆனா அதுக்கான சந்தர்ப்பமே அமையலன்னு சொல்லி இருக்கீங்க அந்த சந்தர்ப்பங்கள் எல்லாமே இப்ப அமையுங்க நீங்க எவ்வளவு புத்திசாலி அப்படின்னு சொல்லிட்டு நம்மை படைத்த கடவுளுக்கும் சனி பகவானுக்குமே நல்லா தெரியும்ல கட்டாயமாக போகும் பொழுது கொடுத்துட்டு தான் போவார் அதனால தைரியமா இருங்க முதல்ல உங்களுக்கு பண புழக்கத்தை கொடுப்பாரு நல்ல வேலையை கொடுப்பாரு வேலையில நல்ல வருமானத்தை கொடுப்பாரு நல்ல ப்ரொமோஷன் இன்கிரிமெண்ட் கொடுப்பாரு நல்ல முன்னேற்றத்தை கொடுப்பாரு செய்யற தொழில நல்ல லாபத்தை கொடுப்பாரு தொழில் வளர்ச்சியை கொடுப்பாரு நிறைய வாடிக்கையாளர்களை பிடிச்சி இழுத்து கொடுப்பாரு அதன் மூலமா உங்களுடைய லாபம் பல மடங்கா பெருகும் வரைக்கும் கடையை திறந்துட்டு வீட்டுக்கு திரும்பி வரும் பொழுது பாக்கெட்ல பணம் இல்லாம கல்லா பெட்டில பணம் இல்லாம திரும்பின காலகட்டங்கள் வீட்டுல ஏதாவது வாங்கிட்டு வர சொல்லி இருப்பாங்க அத கூட வாங்க முடியாம நிறைய நிறைய பேர் இந்த நட்சத்திரத்துல இருந்திருக்காங்க அந்த நிலை எல்லாமே மாறும் ஒவ்வொரு நாளும் நீங்க வீட்டுக்கு திரும்பும் பொழுது உங்க பாக்கெட் நிறைய பணம் இருக்கும் அத சனி பகவானும் சரி ராகு பகவானும் சரி உறுதிப்படுத்தி கொடுப்பாங்க முக்கியமா மே மாசம் நடக்க போற குரு பெயர்ச்சியா இருக்கட்டும் ராகு கேது பெயர்ச்சியா இருக்கட்டும் உங்களுடைய நட்சத்திரத்துக்கு சூப்பரா இருக்குங்க பெருசு பெருசா நினைக்க வைக்கும் பெருசு பெருசா சாதி வைக்கும் சிந்தி வைக்கும் அதை நீங்க ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாலே பெருசா வளருவீங்க குறிப்பா அசையும் சொத்து அசையா சொத்துகள் அத்தனையும் வாங்குவதற்கான சந்தர்ப்ப சூழ்நிலைகளை தனி பகவானே ஏற்படுத்தி கொடுப்பாரு நாம தான் அதை பயன்படுத்திக்கணும் இது வரைக்கும் உங்களுடைய பிசினஸ் ஸ்லோவா ஆம நவுற மாதிரி நவுத்துக்கிட்டு இருந்தது இனிமே சிங்கம் மாதிரி சீரு பயிர அளவுக்கு சக்தியை கொடுப்பாரு நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்தில் இரண்டாவது வருமானம் வரும் வேலை செஞ்சுட்டு இருப்பீங்க ஃப்ரீ டைம் நிறைய இருக்கலாம் அதை ஆன்லைன்ல நிறைய விஷயத்த கத்துக்கிட்டு ஆன்லைன்லயே உங்க டைமை இன்வெஸ்ட் பண்ணி அதன் மூலமாவே நீங்க நிறைய சம்பாதிக்கலாம் நிறைய பேர் சம்பாதிச்சிட்டு இருக்காங்க இதற்கான காலகட்டம் அதான்

நட்சத்திரத்துல உருவாவாங்க இந்த நட்சத்திரத்துல இருந்து இந்த ராசியில இருந்து இதுவரைக்கும் உங்களுடைய அழகு கம்மியா இருக்கலாம் சீக்கிரமாவே வயது முதிர்ந்த தோற்றம் உங்களுக்கு உருவாகி இருக்கலாம் ஒரு சிலருக்கு எல்லாரையும் சொல்லுங்க அந்த விஷயங்கள் எல்லாமே இப்ப மாறும் உங்க பேஸ்ல ஒரு தேஜஸ் தெரியும் கல்யாணம் ஆகாதவங்களுக்கு எல்லாம் இந்த காலகட்டத்துல ஒரு கல்யாண கலை தெரியும் கல்யாணம் செய்யறதுக்கும் வாய்ப்புகள் நிறையவே இருக்கு இந்த காலகட்டத்துல நேரடியா போயிட்டு பொண்ணோ மாப்பிள்ளையோ பாருங்க நேருக்கு நேர கண்ணுக்கு கண்ணு பாருங்க அதுல ஒரு அட்ராக்ஷன் வரும் அந்த அட்ராக்ஷனே கல்யாணம் வரைக்கும் கொண்டு போய் விட்டுரும் நிறைய பேர் இப்ப என்ன பண்றாங்க ஆன்லைன்

பிரபஞ்ச ஆற்றலை விட முடியும் முடிஞ்சா திருச்செந்தூர் போயிட்டு வாங்க நல்ல விஷயங்கள் ஆட்டோமேட்டிக்கா நடக்குங்க நிறைய பேரு வம்பு வழக்கு போலீஸ் கோர்ட் கேஸ் சுத்திட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கா அவங்களுக்கு எல்லாம் விடுதலை கிடைக்கும் அந்த வழக்குகள் உங்களுக்கு சாதகமாக ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு படிக்கிற மாணவர்கள் நல்லா படிப்பாங்க உயர்கல்வி படிக்கணும் நினைச்சவங்களும் புடிச்ச காலேஜ்ல புடிச்ச கோர்ஸ்ல சேரத்துக்கு வாய்ப்புகள் இருக்கு உடல்நிலை சரியில்லை சுகர் பிபி அதிகமா இருக்கு அப்படின்னு அவங்களுக்கு எல்லாம் ஓரளவுக்கு கண்ட்ரோல் வரும் வேற என்னங்க வேணும் திருமணமா இருக்கட்டும் இருக்கட்டும் குழந்தை பிறகுறதா இருக்கட்டும் காதலா இருக்கட்டும் நல்ல வேலை கிடைக்கிறதா இருக்கட்டும் வேலையில முன்னேற்றம் ப்ரொமோஷன் இன்கிரிமெண்டா இருக்கட்டும் தொழில் சிறக்கறதா இருக்கட்டும் சொத்து சேர்றதா இருக்கட்டும் பிரச்சனைகள் எல்லாமே சரியாகிறதா இருக்கட்டும் எல்லாமே சூப்பரா இருக்கலாம் எல்லாமே நல்லா இருக்கா அப்ப நான் ஜாலியா எதை பத்தியும் கவலைப்பட தேவையில்லையா அப்படின்னாக்கா அங்கேயும் ஒரு செக் பாயிண்ட் இருக்குங்க உங்களுடைய பேச்ச கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க கோபத்தை கண்ட்ரோல் பண்ணுங்க இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் ஸ்பீடா இருப்பீங்க ஸ்பீடா வார்த்தையை விட்டுருவீங்க அரிசியை கொட்டினா அழிலாம் வார்த்தையை கொட்டிட்டா அல்லவே முடியாது ஒரு வார்த்தை வெல்லும் ஒரு வார்த்தை கொள்ளும் அதை மட்டும் நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க யாரா இருந்தாலும் சரி பார்த்து பேசுங்க இல்லனா உறவுகள் முறையறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு வண்டி வாகனத்துல வீட்டை விட்டு வெளியில போறீங்க அப்படின்னாக்கா பத்திரமா போயிட்டு வாங்க உங்களுடைய ஸ்பீட் லிமிட்லயே போங்க ரொம்ப ஸ்பீட் எல்லாம் முறுக்காதீங்க ரோட்ல நம்ம போயிட்டு போய் வேற எவனா வருவான் வாடா போட்டிக்கு அப்படின்னு சொல்லுவான் ஏ நீ போடா நான் பாத்துக்கிறேன் எனக்குன்னு வாழ்க்கை இருக்கு எனக்குன்னு வீட்டுல பிள்ளை குட்டிங்க இருக்கு எந்த போட்டிக்கு நான் வர தயாரா இல்லைன்னு சொல்லிட்டு நீங்க பாட்டு உதவி உங்களுடைய கடமையை மட்டும் பாருங்க யாரு ஏத்தி விட்டாலும் சரி

உங்களுடைய புத்திசாலி தனத்தை பயன்படுத்தி உங்களுடைய வியாபாரத்துல உங்கள தொழில்ல வேலை செய்யற இடத்துல முன்னேறுவதற்கான வாய்ப்புகள் எக்கச்சக்கமா இருக்குங்க உங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரியும் வர மே கேது பயிற்சியும் இருக்கு குரு பயிற்சியுமே இருக்கு இந்த பயிற்சிகள் உங்களுக்கு நல்லா இருக்கிறதால இந்த ரெண்டரை வருஷத்துல அட்லீஸ்ட் ஒரு எட்நூறு நாட்கள் சப்போர்ட்டா தாங்க இருக்கும் நீங்க அனுபவிச்சது எக்கச்சக்கம் யாராலும் அதை பத்தி சொல்றதுக்கு வார்த்தைகளே இல்ல ஆனா இந்த காலகட்டத்தில் உங்களுடைய குல தெய்வம் உங்களை காக்கும் அரணாக அமையுங்க எவனா இருந்தாலும் சரி உங்களுடைய வாழ்க்கையை கெடுக்கணும் நினைச்சவங்க உங்களுடைய முன்னேற்றத்தை தடுக்கணும் நினைச்சவங்கள ஏறி மிதிச்சு எதிரிகளை கதிகலங்க வச்சு வாழ்க்கையில முன்னேறும் காலகட்டம் இந்த எட்நூறு நாட்கள் தலை குழந்தை நின்னதெல்லாம் போதுங்க இனிமே தலை நிமிர்ந்து நில்லுங்க ஏன்னா அந்த அளவுக்கு உங்களுக்கு வேலையிலயும் சரி தொழிலையும் சரி வருமானம் பல மடங்கு அதிகரிக்கும் இது வரைக்கும் உங்களால வேலை செய்ய முடியாம ரொம்ப சோம்பேறித்தனமா இருந்திருக்கும் கடந்த ரெண்டரை வருஷம் நீங்க செய்யணும் நினைச்ச பல விஷயங்களை செய்ய முடியாம போயிருக்கும் நாளைக்கு நாளைக்கு நிறைய விஷயத்தை தள்ளி போட்டிருப்பீங்க அது எல்லாத்தையுமே இந்த காலகட்டத்தில் முடிச்சு தூக்கி போட்டுருவீங்க நீங்களே ரொம்ப ஸ்பீடா இருப்பீங்க ரத்தம் சூடா இருக்கும் அது உங்களை சுறுசுறுப்படைய வைக்கும் இதுக்கு முன்னாடி நிறைந்த நெஞ்சாக இருந்தாலும் சில்லாக உடைந்த சிலை போல உங்களுடைய வாழ்க்கைய உங்களுடைய எதிரிகள் துரோகிகள் ரொம்ப கஷ்டப்பட வச்சாங்க வச்சாங்க யாரெல்லாம் நிலைக்குலையா ஒதுக்கி வச்சாங்களோடி வளர்ந்து நிற்கும் காலகட்டங்கள் ஏகப்பட்ட கண்ணுங்க ஊர் திருஷ்டிங்க அந்த திருஷ்டிகள் நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ அப்படின்னு சொல்றாக்கு ஏற்ப வீழ்ந்த பின்னம் எழுந்து வந்த சாம்ராஜ்யத்தை உருவாக்கும் அளவுக்கு சக்தியை இந்த காலகட்டத்தில் நீங்க பெறுவீங்க வேலை தேடிட்டு இருக்கவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும் வேலையில இருக்கிறவங்களுக்கு வேலையில அந்த பிரச்சனைகள் எல்லாமே விலகி உங்களுடைய முன்னேற்றத்துக்கு உதவிகரமா இருக்கும் உங்களுடைய இழந்த அடையாளத்தை விட மிகப்பெரிய ஒரு அடையாளத்தை நீங்க பெற போறீங்க அப்படின்னு சொல்லணும் இதுக்கு முன்னாடி எல்லாம் உங்களுக்கு வந்த பிரச்சனைகளை பார்த்து நீங்க பயந்து இருக்கலாம் என்னடா இது வாழ்க்கை அவ்வளவுதானா முடிஞ்சிருமா இப்படியே இருக்க வேண்டியதானா அப்படின்னு சொல்லி நினைச்சிருப்பீங்க ஆனா இனிமே காட்டாற்று வெள்ளத்துல கூட எதிர்நீச்சல் போடும் அளவுக்கு சக்தியை இந்த சனி பகவானே கொடுப்பாருங்க உண்மையா சொல்ல